Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் organic hair dye மெயினான ஒரே ஒரு இலையோட பவுடர் வச்சு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு எந்த வித இச்சிங், எந்த வித சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. இது ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியானது. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் அந்த கலர் வந்து மாறாது. நான் வீடியோவில் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் ரெடி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியானது. இது நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 2 டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 2 டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye பண்ணுறதுக்காக நெல்லிக்காய் பவுடர் 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு தடவை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு 2 டீஸ்பூன் அளவு தேவையானது. உங்களுக்கு முடி கொஞ்சம் லெந்தியாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காய் பவுடர் நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். நெல்லிக்காய் பவுடர் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த hair dye வந்து நெல்லிக்காய் பவுடர் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதோடு கூட அந்த கலரை வந்து தக்க வைக்கும். கொஞ்ச நாள் வந்து இன்னும் நமக்கு hair dye வந்து முடியில இருக்கும். அதுக்காக தான் இந்த நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துருக்குறோம். அடுத்ததாக மெயினாக ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இந்த இண்டிகோ பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவுரி இலை பொடி. இந்த அவுரி இலை தான் ரொம்ப முக்கியமானது. இதில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அவுரி இலை வந்து கலரை நல்லா தக்க வைக்கும். அது கூட எந்த கெமிக்கலும் இல்லை. நீங்கள் தைரியமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும். ஆன்லைன் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போது இதை ரெண்டையுமே 2 பவுடரையுமே ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதிலே போட்டு லேசாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நம்ம சூடாகி வரட்டும். கொஞ்சம் கலர் மாதிரி கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நம்ம கருகி வர்ற வரைக்கும் இதை போட்டு ரோஸ்ட் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றியாச்சு. இதிலே கொஞ்சம் வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு hair dye ஈஸியாக வந்து ரெடி பண்ணிட்டோம். Organic hair dye. இதை வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறமா தலைக்கு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு தலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் பேக் மாதிரி போட்டு விட்ருங்க ஹேருக்கு. இது போட்ட உடனே கருக்கெல்லாம் செய்யாது. போட்டு ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு ட்ரை ஆகணும், முடியில் ஃபுல்லாக பிடிக்கணும், முடி வந்து ட்ரை ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து குளிக்கலாம். குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் முடி ரொம்ப கருப்பாக இருக்கும். கருப்பாக ஆகிறது மட்டும் இல்லாமல் அது 1 மந்த் வரைக்கும் அது மாறாது, கலர் மாறாது. ரொம்ப நல்ல hair dye. தலைக்கு எந்த இச்சிங்கோ எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குளிக்கும்போது ஷாம்பு போட வேண்டாம். ஷாம்பு போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து மாறிடும். ஷாம்பு போடாமலே நீங்கள் குளிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் பல பயனுள்ள டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.